RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. என்னடா இவ்வளோ சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா நான் இப்போ தாங்க பார்த்தேன். என்னதான் இருந்தாலும் promo வை பார்த்த எனக்கு செம ஹாப்பி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அவரோட நண்பர் பிரஜினுக்கு எதிராக எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கான முதல் promo லயே வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற நாலு பேரையுமே கலாய்க்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. அதாவது அந்த promo ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பினாயில் ஊத்தி பெருக்கி தள்ளிடுவேன், அப்படியே கிழிச்சிருவேன், ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி கொடுக்க போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள போனவங்க பண்ற வேலையை பார்க்கும்போது ஐயையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா தானேங்க, பிரஜினை பொறுத்தளவுல அவரோட அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி பக்குவமா நடந்துக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எஃப்ஜேவை கூட பொறுத்துக்கலாங்க. சரி, அவனுக்கு வயசு கம்மி, அனுபவம் இல்ல, அதனாலதான் கண்டதையும் கண்ட இடத்துல பேசிக்கிட்டு இருக்கான், பொறுக்கி மாதிரி நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கலாம். ஆனா பிரஜினை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா விஜய் டிவில தான் கொப்பை கொட்டிக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஹீரோவா வந்துகிட்டு இருக்காரு. இவர் ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி சீன் இருந்ததே கிடையாதா? கட்டி பிடிச்சதே கிடையாதா? என்னமோ உலகமகா உத்தம மாதிரி நேத்து ஒரு சீன் போட்டான் பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது பாரு அவரோட ஷோல்டர்ல கை வைக்கிறாங்க, இவரை பொறுத்தவரை தட்டி விடுறாரு. அது பாருவுக்கு வலிச்சிருச்சு அப்படிங்கறதான் அவங்க அந்த இடத்துல பதிவு பண்ணாங்களே தவிர பிரஜின் எந்த இடத்துலயும் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க எந்த இடத்துலயும் சொல்லல. அதுக்கு பிரஜின் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, பாரு வந்து கண்டென்ட்டுக்காக தான் இப்படி கை வைக்கிறா, எல்லா ஆண்கள்கிட்டயுமே இப்படி கை வைக்கிறா, நான்லாம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா கீழ்த்தரமா பேசிட்டு இருக்காரு பிரஜின். இதை பார்க்கும்போது என்ன பிரஜின், நீங்களும் சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பெண்ணை தொட்டு பேசுனதே கிடையாதா? ஓகே, நீங்க ரொம்ப உலகமாக உத்தமரா இருந்துட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இதை நியாயப்படுத்துறதுக்காக Kamurudin பேசும்போது ஏதாவது ஒரு தங்கச்சி ஷோல்டர்ல கை வச்சுட்டு இப்படி நிப்பாளா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதாவது பிரஜினை பொறுத்தவரை சரியான பூமர் அப்படின்னே சொல்லலாம். என்னங்க தங்கச்சி ஷோல்டர்ல கை வச்சு நின்னா என்னங்க தப்பு? புரியலையேங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணை இந்த அளவு இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. Parvathy தப்பு பண்ணிருக்காங்க, Kamurudin கூட சேர்ந்து அவங்க பண்ணது எல்லாமே தப்பு தான். அவங்க பேசுனது கேவலத்தின் உச்சகட்டம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்துல பிரஜின் கிட்ட அப்படி ஏதாவது நடந்துகிட்டாங்களா, இல்லைன்னா பிரவீன் கிட்ட அப்படி ஏதாவது நடந்துகிட்டாங்களா, சபரி கிட்ட அப்படி ஏதாவது நடந்துகிட்டாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அப்படிலாம் யாருக்கிட்டையும் நடந்துக்கல. அப்படி இருக்கிற சூழல்ல பாரு ரொம்பவே கெட்டவ, ஆண்களை கண்டென்ட்டுக்காக பயன்படுத்திக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் கேவலமா பேசுனது ரொம்பவே தவறு. இதுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல கேள்வி கேட்பாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் promo எல்லாமே ரிலீஸ் ஆகுது. ஆமாங்க, முதல் promo ல வைல்ட் கார்டு என்ட்ரியா கேள்வி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருந்தாரு. ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல போட்டியாளர்கிட்ட VijaySethupathi கேள்வி கேட்கிறாரு. அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தவங்க ஆட்டத்தையே மாத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு என்ட்ரி கொடுத்தாங்களே, அவங்களோட கேம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சாண்ட்ராவை பொறுத்தளவுல சொடுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு என்னமோ வில்லி மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க, இப்போ மொக்கையாயி கோமாளி மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா Viyana. Viyana வை பொறுத்தளவுல வரும்போது ராக்கெட் மாதிரி வந்தாங்க சார், வந்ததுக்கு அப்புறமா புஸ்வானம் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ரம்யாவை பொறுத்தவரை உள்ள வரும்போது பினாயில் ஊத்தி கழுவ போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. ஆனா அவங்க நடந்துக்கிற விதம் அப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர்ற வினோத்தை பொறுத்தவரை சார் ஒன்னு ரெண்டு சொல்லி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறமா அஞ்சுக்கு அடுத்தது ஆறா அப்படிங்கிற மாதிரி எங்க கிட்டே கேக்குறாங்க. அவங்க பெருசா ஆட்டத்துல எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்றாரு. வினோத் பேசுற விதம் மாசுங்க. வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே இன்னசென்டா அவரோட கேரக்டர்ல செம மாசா கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியை பொறுத்தளவுல ஆட்டத்தை மாத்த போறோம், ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி தர போறோம், பினாயில் ஊத்தி கழுவ போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பேரை தான் பினாயில் ஊத்தி கழுவணும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பிரஜினை பொறுத்தளவுல பாருன்னு பார்க்க கூடாது. ஒரு பொண்ணோட கேரக்டரை இந்த அளவு ஒரு நேஷனல் மீடியால உட்கார்ந்துட்டு இழிவுபடுத்துறாரு. அவருக்கெல்லாம் வார்னிங் கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லைங்க, மார்க் பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்ற இவரே Dwakar பாரு இந்த ரெண்டு பேரையும் பல இடங்கள்ல மார்க் பண்றாரு. அது மட்டும் இல்ல, அமித்துக்கு கொலை விரட்டெல்லாம் விட்டாரு. அதாவது என் பொண்டாட்டிய ரூமுக்குள்ள வச்சு அடைச்ச நான் பொறுத்துட்டு போறேன், ஆனா ஒரு புருஷனா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கறது தெரியாது, இது வார்னிங் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கொலை மிரட்டல் விடுறாரு. இதுக்கு எதிராக கேள்வி கேட்கணுமா இல்லையா? உன்னை யாருடா உன் பொண்டாட்டிய Bigg Boss வீட்டுக்குள்ள கூட்டு வர சொன்னா? ஒரு போட்டியாளர் கேவலமா நடந்துகிட்டு இருந்தா யாரா இருந்தாலும் அதை தான்டா செய்வாங்க. அவன் போய் அடிக்கவோ பிடிக்கவோ கெட்ட வார்த்தையில பேசவோ செய்யல. அந்த அம்மா Bigg Boss வீட்டுல அவ்வளவு பெரிய கலவரத்தை உண்டு பண்றாங்க. போட்டியாளர்களுக்கு இடையில சண்டை போடுறது வேற, கெஸ்ட் சாப்பிட உட்காரும் போது கூட தும்முற மாதிரி எச்சு துப்புற மாதிரி எல்லாம் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம். இதுக்கு எதிராக கண்டிப்பா கேள்வி கேட்க தாண்டா செய்யணும். Prajin, உன்னோட அனுபவம் என்னடா ஆச்சு? சீரோடா, வேஸ்ட். ஆமா தானங்க. இதுல பல பேர் வந்து பிரஜினுக்கு சொம்பு தூக்குறீங்க. எந்த விதத்துல சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கறது எனக்கு புரியல. என்ன பொறுத்தவரை பிரஜினோட அனுபவத்துக்கு பக்குவம் இல்லாம நடந்துக்கிறாரு, சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்கிறாரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இன்னொரு சைடு திவ்யா டிக்னிட்டி டெக்கோரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டுக்கு அர்த்தம் அவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கறதே தெரியல. அந்த அம்மாவை பொறுத்தளவுல அந்த அம்மா பேசுறது மட்டும்தான் சரி. அவங்க பேசும்போது யாருமே பேசக்கூடாது. அப்படியே பேசினா இவங்க இழிவா பேசுவாங்க, இழிவுபடுத்துவாங்க, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அவங்கள மார்க் பண்ணுவாங்க. கேவலத்தின் உச்சகட்டமா திவ்யா Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தவங்களுக்கு சரியான தரமான பதிலடிகள் காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி promo இறங்கி இருக்குது. VijaySethupathi என்ன பண்ண போறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பாரு கிட்ட பிரஜின் நடந்துகிட்ட விதத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.